ஐயோ, ரொம்ப ஒஸ்ட்டுங்க, ரொம்ப ஒஸ்ட்டு. ஒரு கதையும் இல்லை, ஒன்றும் இல்லை. எப்படி தான் விக்ரம் ஒத்துக்கிட்டாரோ, சான்ஸே இல்லை. வெரி நத்திங்.
அதான் ரொம்ப மிரட்டி எடுத்துருக்கதா சொல்கிறாங்க.
விக்ரமை தவிர எதுவுமே இல்லை படத்தில். ஜீரோ. விக்ரம் மட்டும்தான், அதை ஜீரோ.
இல்லை வித்தியாசமான கதைக்களம்.
நத்திங். கதையே புரியலைங்க. என்ன இதை எப்படி வந்து PaRanjith வந்து விக்ரம்கிட்ட சொல்லி எப்படி அதை அக்செப்ட் பண்ணி, ஒரு கதை இருந்தால் தானே அக்செப்ட் பண்ணுவாங்க, அது எப்படி அதை அக்செப்ட் பண்ணாருனே புரியல.
பட் இதுக்காக பயமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸ்க்ரீன் பிளேலாம் பயங்கரமாக
விக்ரம் தவிர Vikram is good, but other than this nothing. Thank you.
மியூசிக்கில் அந்த அளவுக்கு இருந்துச்சு.
Music is nice.
ஒரு எப்போ முடியும்னு நினச்சிட்டு இருந்தோம் நாங்கள். ஆக்சுவலி பாதியே கிளம்பி போயிடலாம்னு நினச்சோம்.
என்ன காரணம்?
ரொம்ப போரிங்காக இருக்குது. ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரே ஒரு ஒரே ஸ்டோரி லைன் தான். அதுதான் படம் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க.
கதை புரியலையா அவங்கள?
புரியுது, பட் ஒன்றுமே இல்லை, ஸ்டோரியே இல்லை. ஒரே கோல்டு எடுக்கிறது அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை இதில்.
மிஸ்ட்ரி இல்லாமல் இருந்தனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மிஸ்ட்ரிலாம் ஒன்றும் இல்லை, ஃபுல்லாக போரு, வேற ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை.
பார்வதியோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
ஆக்டிங் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. பட் மூவி நல்லா இல்லை, ரொம்ப போரிங்காக இருக்கு.
நிறைய அரசியல் உள்ளது வாண்டடா திணிச்ச மாதிரி சொல்கிறாங்க. அந்த புத்தரோட ஸ்டாச்சு வெட்டுறது, பூணல் போடுறது, அதெல்லாம் ம்
அதெல்லாம் இருக்குது, பட் அதெல்லாம் ஓகே. அதெல்லாம் ஒன்றும், அதெல்லாம் ஆக்சுவலி ஃபேக்ட் தான். பட் மூவி வந்து என்டர்டெய்னிங்காக இல்லை.
பழைய ரஞ்சித் படம் மாதிரி இல்லைங்கிறீங்க.
ம் அந்த மாதிரியும் இல்லை.
ஜிவியோட மியூசிக்லாம் அந்த அளவுக்கு
மியூசிக் நல்லாயிருக்கு, மியூசிக் நல்லாயிருக்கு, விக்ரம் ஆக்டிங் நல்லாயிருக்கு, பார்வதி ஆக்டிங்கும் நல்லாயிருக்கு.
படம் பார்க்கலாமா? One time.
என்னால் ஒன் டைமே பார்க்க முடியல, நிச்சயமாக முடியல.
எனக்கு ஜிவி பிரகாஷ் மியூசிக் நல்லாயிருக்கு, நல்லா பிடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் மக்கள் பாமர மக்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேறு எதுவும் இல்லை. ஆனால் கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, அந்த அனிமேஷன்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குல்ல, அதெல்லாம் இன்னும் அந்தளவுக்கு கிளியராக இல்லை மக்களுக்கு.
கிராஃபிக்ஸ்லாம் நல்லா இல்லை.
ஆமாம், அதனால தான். அதே மாதிரி மக்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி இருக்குது. கதை இன்டர்பிட் வேறு ஏதோ இன்டர்பிட் ஆகிற மாதிரி இருக்குது. அதுதான், மற்றபடி நல்லா தான் இருக்குது.
ஒரு மாதிரி சந்திரமுகி கதை மாதிரி.
சந்திரமுகி கதை மாதிரிலாம் இல்லை. இல்லை இல்லை கதை ஆக்சுவலாக அவர் பாரஞ்சித்தை பற்றி தெரியும், எப்பவுமே இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மாதிரி தான் எடுக்கிறாப்புல.
இல்லை, விக்ரமுக்கு அடிக்கடி அந்த ஞாபகங்கள் வருது.
ஓகே தான். ஆனால் இதுக்குள்ளே ஒரு ஹிஸ்டாரிக்கல் அதையும் சொல்கிறாப்புல. இருந்தாலும் கதையில் சில விஷயம்லாம் இன்டர்பிட் ஆகிட்டு நடு நடுவில் நடுவில் மற்ற சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம சரி புரியல சரியா. மற்றபடி படம் நல்லா இருக்குது, விஷுவலைஸ் நல்லா இருக்குது.
அவரோட பேட்டர்னை
விக்ரம் நடிப்பு சூப்பராக இருக்கும் உண்மையாலுமே, அதை சொல்லி தான் ஆகணும். ஜிவி பிரகாஷ் மியூசிக்.
அவரோட பேட் அதான் பேட்டர்னை தாண்டிட்டாரு ரஞ்சித்.
ஆமாம் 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 கதைக்குள்ளே கொண்டு போகிற மாதிரியே இருக்குது. ஆனால் சில சில இடத்துல புரிய மாட்டேங்குது எதுக்காக அந்த சீன்ஸ்லாம் இருக்குது அப்படின்ட்டு. சரி ஓகே.
அது வந்து அன்வான்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்கிறாங்க நிறைய பேர். ஏன்னா இந்த மோகினிங்கிற விஷயம் மோகினிங்கிற விஷயம் நம்புற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் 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 அந்த மாதிரி சொ- அதுதான் அதுதான் சொல்ல வரேன்.
மாயஜாலங்கள்லாம் இருக்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
அதுதான் அந்த மாதிரி விஷயம் நம்ப முடியாதுல்ல நம்மளால. சரி, அதனால தான். மற்றபடி கதை நல்லா தான் இருக்குது. கதை இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்துகிட்டு போயிருக்கலாம் மேபி.
அந்த மாதிரி இல்லாமல் அந்த படத்தை, அதாவது அந்த கோல்டை மட்டும் தேடுற மாதிரி இருந்திருந்தா.
ஆ அந்த மாதிரி இல்லாமல் எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும். இப்போ ஆயிரத்தி ஒருவன் எப்படி இருக்கும் உங்களுக்கு புரியுதா கதை? அது அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆனால் அந்த மாதிரி ரியாலிட்டி அப்படி இருக்காது. ஆனால் அந்த மாதிரி த்ரில்லிங்காக எதுவும் இல்லைமே இல்லை. சும்மா ஜஸ்ட்டு வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அந்த அந்த கான்செப்ட்லேயே போயிட்டுருக்கு. வேறு மற்றபடி எதுவும் கிடையாது.
பார்வதி எப்படி நடிச்சிருக்காங்க?
ஆ நான் எல்லாம் எல்லாமே ஆக்டிங் வைஸில் எல்லாமே சூப்பர் தான். எல்லாம் சூப்பராக நடிச்சிருக்காங்க. நடிப்பு அளவே குறை சொல்ல முடியாது. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்குது. விக்ரம் சூப்பர், அல்டிமேட்டாக விக்ரம் தான்.
ஸ்கிரிப்ட் மட்டும்
ஸ்கிரிப்ட் மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கலாம். அதுதான் சொல்கிறேன், சில பேருக்கு புரியாது. எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருந்தால் தான் ஹிட் ஆகும் எப்போவுமே. சரி, அதை நான் சொல்ல வரேன். Okay sir.
So Vikram வச்சு சொதப்பிட்டாருன்னு சொல்லலாமா?
இல்லை இல்லை அப்படி நான் சொல்ல விரும்பலை. புரியுறவங்களுக்கு புரியும் அப்படின்ற மாதிரி தான். எல்லாருக்கும் புரியும். ஒரு படத்தோட வெற்றின்றது எல்லாருக்கும் புரியணும்.
ஓகேங்களா? நான் சொல்லி உங்களுக்கு புரியுறது கிடையாது. படம் பார்த்தோன்னே புரிஞ்சுதுன்னா அதுதான் ரியலான ஒரு டேரக்டருக்கும் கதை கதைக்கு உண்டான ஸ்ட்ரென்த் அதான். அதில் கொஞ்சம் இல்லை, அதில் வேறு எதுவும் இல்லை.
நிறைய பேர் சொல்கிறாங்க தலித் அரசியலை ஏன் பேசிகிட்டே இருக்கிறாங்க, போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அவர் நேச்சராக தான். இப்போ பா ரஞ்சித்னால அப்படி தான் ஆகுது, என்னன்னு தெரில. அவரோட கேரக்டர் அப்படி தான். அதனால் நம்ம அதை அக்செப்ட், நம்ம படத்தை படத்தை படமாக தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அவர் அரசியலில் வந்து இதே மாதிரி கருத்தை சொல்கிறாங்கன்னா அப்போ மற்றவங்க இன்டர்பிட் ஆகி சொல்ல போகிறாங்க, அவரோட கருத்தை சொல்ல போகிறாங்க. ஆனால் அவரோட கேரக்டர் இதான். படம் படம்ன்றதால இங்கே பதில் சொல்ல முடியாது. யாரும் ரிட்டர்ன் எதுவும் பண்ண முடியாது, அவருக்கு பதில் சொல்ல முடியாது. படத்து மூலமாக நாம ரிட்டர்ன் பண்ண முடியாது. ஓகே, நேரடியாக என்ன பேசுகிறாரு, அரசியல் பேசுகிறாருன்னா அதுக்கு தான் நம்ம ரிட்டர்ன் பண்ண முடியும்.
ஏன்னா ரெண்டரை மணி நேரம் படம் பார்க்க வரோம், அப்போ வந்து என்டர்டெயினுக்காக வரோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஜா நீங்கள் அரசியலை உள்ள திணிக்கிறீங்க, ஒரு ஜாதியை உள்ள திணிக்கிறீங்க, அது எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி
இல்லை, ஜாதிக்காக போராடுறது தப்பு கிடையாது. ஒடுக்கப்பட்ட மக்கள் போராடுறது தப்பு நான் தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. அது கரெக்டான விஷயந்தான். ஏன்னா எப்போவுமே அதே கான்செப்ட்லேயே போகிறது வந்து இப்போ படம் என்டர்டைன்மெண்ட் இது ஆக்சுவலாக, புரியுதுங்களா? அது அந்த மாதிரி எல்லாமே ஒரு இருக்கணும். அந்த மாதிரி இல்லை எப்போவுமே இதே ரீதியிலே போகிறப்ப அப்போ அவர் ஒரு வேளை அரசியலுக்காக பண்ணுறாரான்றது நமக்கு தெரியல எந்த அளவுக்கு சொல்லிட்டு. ஆனால் அது நோக்கெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. ஆனால் படம் நல்லா தான் இருக்குது. நான் படமாக பார்த்து சொல்கிறேன், படம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருந்துச்சு.
நல்லா இருந்தது ப்ரோ, நல்லா இருந்தது, பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அதே தான் சொன்ன மாதிரி தான். இது வந்து செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் அடிக்குது. மற்றபடி ஃபஸ்ட் ஹாஃப்லாம் டைம் போகிறதே தெரியல, நல்லா போச்சு, மூவிங்காக போச்சு. செகண்ட் ஹாஃபில் தான் கொஞ்சம் லேக் அடிக்கிற மாதிரி இருந்தது. கேட்ச் பண்ணிக்கலாம், அதான் சொன்ன மாதிரி தான் கேட்ச் பண்ணிக்கலாம் படத்தை. அந்த கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஓகே, புரிஞ்சுக்கலனா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா பீரியட் மூவி வேறு, அவங்க ஏதோ சொல்ல வராங்க. போர் அடிக்கிற மாதிரிலாம் எனக்கு இல்லை.
ஆஃப் கொஞ்சம் லென்த்தாக இருக்குது.
நான் ஜாலியாக தான் உட்காந்துருக்கேன், நான் ஃபோனே எடுக்கல. ஸ்னாப் இது அப்போது ஏதாவது ஒரு படம்னா கூட ஸ்னாப் எடுத்து போடுவேன். இந்த படத்தில் அந்த மாதிரி ஸ்னாப் கூட எடுத்து போடல, வெளியே போகும்போது தான் எடுத்து போடணும் ஸ்னாப்பு.
இப்போ ஜிவியோட மியூசிக்கில் எந்த அளவுக்கு இருக்கு?
First class. நம்ம ஃபஸ்ட்டு ஆயிரத்தில் ஒருவன் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அது வந்து அப்புறமா தான் புரிய ஆரம்பிச்சு. இப்போவே இது பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அந்த பிஜிஎம்ல இருந்து சரி, அந்த தங்கலானேன்னு ஒரு சாங் ஒன்று வருதுல்ல கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி, அதுவும் வந்து மாஸ் பண்ணியிருக்கா போல் இது பண்ணி புரிஞ்சுக்கிட்டா. அதான் இது செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் அடிக்குது. அது வந்து கொஞ்சம் என்ன எதை நோக்கி சொல்ல என்ன சொல்ல வராங்கன்னு புரியல. ஆனால் வந்து கேட்ச் பண்ணிக்கலாம், கதையை கேட்ச் பண்ணிக்கலாம். கிளைமேக்ஸ்க்கு ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி இதுதான் பிளாட்டு அப்படின்ற மாதிரி ஓப்பன் அப் பண்ணுறாங்க. சொ ஸ்டோரி ரிவீல் பண்ண விரும்பல, ஏன்னா ஷோஸ்லாம் நிறைய இருக்குல்ல.
சூனிய காரியம் வந்து தேவையில்லாத ஒரு இன்புட்டாக இந்த கதையில் இருக்குதோ அப்படிங்கிற,
ஆரத்தின்ற கேரக்டா அவங்க வந்து ஆமா ஜி, இது அவங்க பாதி சீன் தண்ணி கேன் போட வந்த மாதிரி தான் இருக்காங்க.
ஏன்னா அவங்க அழிவே இல்லாத மாதிரி காட்டுறாங்க அவங்க அவங்க.
ஆனால் வந்து அவங்க அந்த ஸ்டோரி ரிவீல் பண்ணும்போது அவங்களும் ஒரு இது முக்கியமான இது இம்பேக்ட் அப்படின்ற மாதிரி தெரியும்.
பட் என்னன்னா கதையில ஒட்டலை அவங்க, அது தேவையில்லாம திணிச்ச மாதிரி ஒரு இலூஷன் மாதிரி, விக்ரமோட இலூஷன் மாதிரி ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா ஜி, கொஞ்சம் அப்படி இல்லை, நான் அதை ஓப்பன் பண்ணால் ஸ்டோரி ரிவீல் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஏன்னா ஷோஸ்லாம் இருக்குது. இது நம்ம ஒருத்தரை பார்த்துட்டு நாலு பேர் ஆடியன்ஸை கெத்த மாதிரி ஆகிடும். அது நமக்கு தேவையில்லை. என்ன என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா படம் ஃபஸ்ட் கிளாஸு நல்லா இருக்குது, பார்க்கலாம். ஒரு சாட்டர்டே சண்டேஸ்லாம் ஒர்த்து வாட்சபிள் தான். அப்படிலாம்லாம் இல்லை ஜி, அப்படிலாம்லாம் எதுவும் பேசலை.
குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி
அந்த புத்திசம் தான் வந்து ஆமாம், அதெல்லாம் வந்து காட்டுறாங்க.
தலைவர்.
மற்ற அவரோட இது அதுதானே, அவரோட இது அப்படி தானே இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும்.